ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம துலா காவேரி மகாத்மியம் சில பதிவுகளா பார்த்துன்னு வரோம். மூணு பதிவு முடிஞ்சிருக்கு. இது நான்காவது பதிவு. ஹரிச்சந்திரனுக்கு அகஸ்தியர் நாரத முனி சொல்வது போல அமைந்துள்ளது துலா காவேரி புராணம். ஹரிச்சந்திரன் அகஸ்திய முனிவர்கிட்ட கேட்கிறார், ஹே மாமுனிவரே, சிறந்த பதிவிரத்தையான சந்திரகாந்தையுடைய கதையும் துலா காவேரி ஸ்நான பிரபாவத்தையும் நான் தெரிந்து கொண்டேன். எப்போ துலா மாசம் வரும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அந்த மாசத்துல அரங்கநாதரை சூழ்ந்துள்ள காவேரியில ஸ்நானம் செய்யணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் அதிகரிச்சுட்டே போறது. மேலும் இதனுடைய மகிமையை எனக்கு நீங்க விஸ்தாரமாக சொல்லணும். சந்திரகாந்தனுடைய கணவனான வேதராசி தன்னுடைய மனைவியை விட்டு காவேரி கடைக்கு போனார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்ற அதெல்லாம் விஸ்தாரமா சொல்லுங்கன்னு கேட்க அகஸ்தியர் சொல்றார், வேதராசின்ற அந்தனர் அந்த சகியஜை காவேரி கரையில வாசம் செய்தார். அந்த புண்ணிய தீர்த்தத்துல நியமத்தோட ரங்கநாதர்ட்ட பக்தி செலுத்தி துலா மாசத்துல காலம்பர ஸ்நானம் செய்தார். அப்ப திடீர்னு பிரக்ஞை இல்லாம கீழே விழுந்துடுறார். அதை பார்த்து எல்லா ஜனங்கள்லாம் அங்க கூடுறா. அதே சமயத்துல ஹம்சங்கள்னால அலங்காரம் பண்ணி புஷ்பங்கள் மனம் நிறைந்து வாசனை அப்படியே கமகமக்கிறது. கோட்டி சூரிய பிரகாசமாக ஒரு விமானத்தை பாக்குறா. அதுல அழகான உருவமுடைய யம பட்டர்கள்லாம் பாக்குறா. அதன் நடுவுல சர்வ அலங்காரத்தோட வேதராசின்ற அந்த அந்தணனையும் பார்க்கிறா. இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்த எல்லாரும் அந்த காவேரி ஸ்நானம் செய்ததுனால நடந்த ஒரு புண்ணியகரமான ஆச்சரியகரமான விஷயத்தையும் பார்த்து ஒருத்தருக்கொத்தர் பேசி சந்தோஷப்பட்டுக்கிறா. விமானத்துல அந்த வேதராசின்ற பிராமணர் போனார் இல்லையா, அவரை யமலோகத்துக்கு அழைச்சின்னு போறா. அப்படி போற வழியில ஒரு பக்கத்துல ஐயோ ஐயோ என்னை விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லி சப்தம் வருது. இன்னொரு பக்கத்துல இங்க பால் இருக்கு, இங்க பழம் இருக்கு, இதை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி உபசாரமான சப்தம் கேட்கிறது. இதெல்லாம் கேட்ட வேதராசிக்கு ஆச்சரியம். யமலோகத்துக்கு நடுவுல என்ன நீங்க கூட்டின்னு போகணும்னு சொல்லி அந்த யமபட்டர்களை பார்த்து சொன்னோனே அவர்களும் அப்படியே அந்த வேதராசியை கூட்டின்னு போறா. அங்க பால், பழம், தயிர், நெய், பக்ஷணம் இதெல்லாம் சில பேருக்கு கொடுத்து அவர்களை சந்தனம், புஷ்பம், தூப தீபம் இதனால உபச்சாரம் செஞ்சுட்டு இருக்கா. நீங்கள் பூலோகத்துல பிராமணர்களுக்கு எதெல்லாம் தானம் கொடுத்தேளோ அதை நீங்க இங்கு பன்மடங்காக பெறலாம். யாச்சகனாக உங்களுடைய வீட்டை வீடு தேடி வந்தவர்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுக்கிறவர்களுக்கு அளவற்ற இன்பத்தை கொடுப்பதற்கு தான் எங்களை இங்க நியமனம் பண்ணிருக்கா. இகத்தில் கொடுத்தால் பரத்தில் சுகம் நிச்சயம். தானம் செய்பவன் ஒருபோதும் கெட்டு போக மாட்டான். தானம் செய்யாதவனுக்கு ரெண்டு உலகத்திலயுமே சுகம் கிடையாது. தானம் செய்யாதவனுடைய பணம் முதலான சொத்துக்கள் புத்திராதிகள் எல்லாமே அழிந்து விடுவார்கள். கொடுக்காதவனுக்கு கோ சம்ருத்தி உண்டாகாதாம், நரகத்தையும் அடைவானாம் அப்படின்னு சில பேர் அங்க சொல்றதெல்லாம் காதால கேட்டுன்னு இருக்கார் வேதராசி. இன்னொரு பக்கம் திரும்பி பாக்குறார். அங்க கற்புடைய பெண்கள்லாம் இருக்கா. அவர்களை பார்த்து சொல்லிங்கக்கா, நீங்களாம் பூலோகத்துல உங்களுடைய பதி கணவன்மார்கள்ட்ட பக்தியோட இருந்து பணிவிடையெல்லாம் செய்தேள்.
உங்களுடைய கணவர்கள் அழகில்லாம இருந்தாலும் கோபம் உள்ளவர்களாக இருந்தாலும் நீங்க கொஞ்சமும் மனசு கோணாம அவர்கள்ட்ட பக்தி செலுத்தினேள், பதிய அன்போட கவனிச்சினேள். அப்படி இருந்த உங்களுக்கு எவ்வளவு உபச்சாரம் செய்தாலும் போதாதுன்னு சொல்லிட்டு சில பெண்கள்லாம் அந்த பதிவிரத்தையுடைய பெண்களுக்கெல்லாம் உபச்சாரம் என்றா பூலோகத்துல செய்யக்கூடிய நற்காரியங்கள் என்றுமே வீண் போவதில்லை, உயர்ந்த பலனை அவை கொடுத்தே தீரும். வேதமும் ஸ்மிருதியும் இதையே தான் நமக்கு சொல்லி கொடுக்குறது. இப்படி எண்ணி பார்த்துட்டு இருக்கார் வேதராசி. அந்த நேரத்துல இன்னொரு பக்கத்துல இருந்து பயங்கரமான சப்தம். அதை கேட்டோன்னே வேதராசி அந்த பக்கம் திரும்பி பாக்குறார். கத்தி, கோடரி, கதை அதெல்லாம் வச்சுட்டு யம பட்டர்கள்லாம் சில பாவிகள்லாம் பார்த்து அரு, வெட்டு, குத்து, அடி அப்படின்னு சொல்லி சப்தத்தை கேட்கிறான். தகதகன்னு எரியக்கூடிய மணல்ல சிலரை புரட்டி போடுறா, சிலரை முட்கள்ல தள்ளி நெருப்புனால கொளுத்துறத பாக்குறான். விஷத்தை கக்கக்கூடிய பாம்பு, தேள் முதலான சூழ்ந்து அந்த பள்ளத்துல சில பேரை தலைகீழா நிறுத்தி ஆயுதங்கள்னால ஹிம்சை பண்றா யமபட்டர்களாம். அதையும் பார்க்கிறான். சாப்பாடு, தண்ணி, மக்கள் இல்லாத இடத்துல எங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு நண்பர்களோ எங்களுடைய உறவினர்களோ இல்லையே, ஐயோ நாங்கெல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லிட்டு இருக்கா. அவர்கள்லாம் பார்த்து யமபட்டர்கள், நீங்களாம் பிறருடைய பொருள்கள்லாம் முன்னாடி அபகரிக்கலையா, காரணமே இல்லாம பிறர்லாம் ஹிம்சிக்கலையா, நீங்கள்லாம் வேதமறிந்து வேதத்தை நன்றா கத்துண்டு நல்லொழுக்கத்துடன் வாழக்கூடிய அந்தணர்கள்லாம் எப்படி அவமதித்தேள், ஸ்நானம் சந்தியாவந்தனம் எல்லாத்தையும் விட்டுட்டு உண்டியையும் உடையையும் எப்ப பாரு இருந்துட்டு கெட்ட நடத்தையிலேயே மூழ்கி இருந்தீர்களே, ஒரு நாள் கூட தேவதா அர்ச்சனம் தெய்வத்தை ஆராதனை பண்ணலையே, பித்ரு சிராதம் ஏன் செய்யணும்னு கேட்டேள். அதோட இல்லாம செய்தவர்களையும் தடுத்தேள். இந்த நாவானது எம்பெருமான துதிக்கிறதுக்காக தான் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணேள், பணத்தாசையில மகா பாபிகளை துதித்தேள். அது மட்டுமில்ல, மகா பாகவதர்களா தூஷணை செய்தேள், அவமானப்படுத்தினேள். பிராமண குலத்துல பிறந்தும் பால், அரிசி இதெல்லாம் எதெல்லாம் விற்க கூடாதோ அது போன்ற பொருட்கள்லாம் விற்று ஜீவனம் செய்தீர்கள். தெய்வமே கிடையாது, கோவில்லாம் இடிக்கணும், வீணாக பால் தயிர்லாம் எதுக்காக அபிஷேகம் செய்யணும், ஹோமம்னு சொல்லி எதுக்காக நெய்ய வீணாக்கணும் அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாம ஜனங்களுக்கும் உபதேசம் பண்ணி நாஸ்திகத்தை பரப்பியவர்கள் நீங்கள். அதானோ கண்ணு குட்டிக்கெல்லாம் பால் விட்டுட்டு தானே பாலை கறக்கணும், அப்படி கன்று குட்டிக்கெல்லாம் பாலெல்லாம் கொடுக்காம எல்லாத்தையும் கறந்தவர்கள் நீங்கள். அது மட்டுமா, உங்களுடைய வயல் வரப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி பக்கத்துல அடுத்தவருடைய வயலையும் அல்லவா நீங்க அபகரித்தீர்கள். அது மட்டுமா, பிராமண போஜனத்தையும் தடுத்தவர்களாச்சே. பெற்ற தாய் தந்தைன்னு இல்லாம அவர்களை விரட்டி மனைவியோட பேச்சை கேட்டவர்கள். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
அப்படின்னு நாராயண நாமத்தை நீங்க ஒருபோதும் ஜபித்ததே இல்லையே, ஒரு புண்ணிய கஷேத்திரத்துக்கு போனதில்ல, புண்ணிய நீர்ல ஸ்நானம் செய்ததில்ல, நான் பணக்காரன், நான் நல்லா மெத்த படிச்சிருக்கேன், கல்வி கற்றவன், உயர்ந்த குலத்துல பிறந்தவன், பெருத்தவன், எனக்கு நிகர் யார் அப்படின்னு போஸ்டிங், தற்பெருமை மார்த்தட்டிண்டு அக்கிரமங்களை செய்தவர்கள் நீங்கள். அதனால உங்களை இதோட விடுறதில்ல, இன்னும் தண்டிக்க போகிறோம் அப்படின்னு இந்த யமபட்டர்கள்லாம் சொல்றா. இப்படி சொல்லி சிலரை ஆகாயத்துல சுழட்ட ஆரம்பிக்கிறா. சில பாவிகள்லாம் பாறாங்கல்ல தள்ளி அடிக்கிறா. சிலரை முதுகுல கத்தியில வெட்டி புண்கள்ல உப்பு மிளகு விஷம் அதெல்லாம் சேர்த்து எரிக்கும்படி செய்யறா. கணவன்கிட்ட சண்டை போட்ட பெண்களை பார்த்து, நீங்கள்லாம் உங்களுடைய பர்த்தாவை ஹிம்சித்தவர்கள் தானே, அது மட்டுமா உங்களுடைய மாமனார் மாமியார்ன்ற கௌரவத்தை விட்டு அவர்களை அழ அழ விட்டே இல்லையா, பரபுருஷர்கள்ட்ட எல்லாம் போய் காதலோட அவர்கள்ட்ட போய் இருந்தே இல்லையா, அதனால இந்த பாப பலன்லாம் இப்பவானும் நீங்க அனுபவிக்கணுமே அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. எப்படி மிரட்டுறதெல்லாம் இந்த வேதராசி கேட்டா ஹாஹான்னு சப்தமே இந்த வழி ஃபுல்லா நிறைஞ்சிருந்தது. அது கேட்டு இந்த கஷ்டங்கள்லாம் பார்த்த உடனே வேதராசிக்கு துக்கம் அப்படியே இரக்கம் வருது அவ மேல. இப்படி கஷ்டப்படுறவாள்லாம் கண்ணால பார்த்துன்னு போறது பொருத்தம் இல்ல. அதானும் ஒருத்தருடைய கஷ்டத்தை நீக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒருத்தர் வருத்தப்படுற போது கஷ்டப்படுற போது அதை போக்கக்கூடிய சக்தி நம்மள்ட்ட இருந்ததுன்னா, ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அப்படி அதை பார்த்துட்டு சும்மா போறது நியாயம் இல்லை. அப்படி போனா பாபமே சேரும்னு சாஸ்திரங்களை சொல்றது. பிறர்க்கு உபகாரம் செய்வதற்கு தான் இறைவன் நமக்கு இந்த சரீரத்தை உடம்ப கொடுத்திருக்கார். அதனால இவர்களை இந்த கஷ்டத்துல இருந்து எப்படி நீக்குவேன்னு சொல்லி சிந்தனை பண்றார் வேதராசி. அவருக்கு ஒரு எண்ணம் உண்டானது. துலா மாசத்துல காவிரியில நியமத்தோட ஸ்நானம் செய்தேன் இல்லையா, அந்த ஸ்நானத்துக்கு அளவில்லாத பலன் உண்டுன்னு பௌராணிகர் புராணம் சொன்னார் இல்லையா, புராணம் சொல்றப்போ சொன்னார் இல்லையா, நான் செஞ்ச ஸ்நானத்துல மூணு நாள்ல செஞ்ச ஸ்நான பலனை இவர்களுக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணார் வேதராசி. அவர் எம்பெருமான தியானம் பண்ணிட்டு தேவதைகள், கந்தர்வர்கள், ரிஷிகள் எல்லாருக்கும் காதுல விழும்படி உரக்க சத்தமா துலா மாசத்துல மூன்று தினங்கள் காவேரியில நான் செய்த பலனை இவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறேன், இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு உறக்கமா சொல்றார். அதை கேட்டோடனே அங்க இருந்தவர்களுக்கெல்லாம் ஆஹா, நம்மளுடைய கஷ்டமெல்லாம் போயாச்சு, துன்பங்கள்லாம் நீங்கியாச்சுன்னு மன நிம்மதி. அவர்களுக்கெல்லாம் தாகம் பசி எல்லாத்துல இருந்தும் விடுபட்டார்கள். யம பாசங்கள்லாம் அருந்து கீழே விழுந்ததான். ஒத்தத்தையும் ஒவ்வொரு தேவ விமானம் வந்து அழைச்சின்னு போச்சாமா. இப்படி நரக்கத்துல இருந்து பாவிகள்லாம் அந்த தேவ விமானத்துல போறதை பார்த்தோன்னா யமபட்டர்கள்லாம் ஆஹா, அந்த வேதராசியோட செயல்னால இப்படி நடந்துருதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பாபம் செய்தவர்களை தண்டிக்கிறதுக்குன்னு தான் நரக யாதனைகள்லாம் இருக்கு. கஷ்டங்களை அனுபவிச்சாதான் அவர்களுடைய பாபங்கள்லாம் விலகும். அவர்கள் தன்னுடைய ஊழ்வினை காரணமாக பூமியில பிறப்பெடுப்பார்கள். அங்க நல்ல காரியங்களை செய்தால் நல்ல உலகத்தை அடைவார்கள். இல்லைன்னா மறுபடியும் நரகத்தையே அடைந்து நரக யாதனைகளை அனுபவிப்பார்கள். இப்படி இருக்க இவர்களுக்கு காவேரி ஸ்நான பலனை கொடுத்து நர்கத்தையே அடைவித்தாயேன்னு சொல்லி யமபட்டர்கள்லாம் சொல்றா. அப்போ வேதராசி சொல்றார், இத மாதிரி துன்பப்படக்கூடிய ஒருத்தரை பார்த்து உபகாரம் பண்ணாம இருக்கிறது சாதுக்களுடைய கடமை கிடையாது. கஷ்டத்தை பார்த்து உபகாரம் செய்யறது தான் உச்சிதமானது, உயர்ந்தது. அவர்களுக்கு இன்பம் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, அவசியம் அப்படின்னு சொல்லி வேதராசி சொன்னா, இவனை நம்ம இங்க அதிக நேரம் வச்சிருந்தா நமக்கு வேலையே இருக்காது, இவன் எல்லாருக்குமே நற்கத்தி கொடுத்துருவான் அப்படின்னு நினைச்சு யமபட்டர்கள் அவனை விரைவா அங்கிருந்து அழிச்சுன்னு போறா. அப்படி போற போது காய்ச்சின தாமரை பாத்திரத்துல சில பேர் வதங்கி கிடக்கா, சில பேர் ஆ எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு தண்ணீர் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறா, சில பேர் காய்ச்சின எண்ணெயில போட்டு வறுக்கப்படுறா. அப்போ இந்த வேதராசி கேட்கிறான், நரகத்துல உள்ள ஜனங்களே, நீங்கெல்லாம் கோரமான பாபங்களை செஞ்சுட்டு ஏன் இந்த கதியை அடையணும்? மனுஷங்களாக பிறக்கிறதே பெரிய புண்ணியம். அப்படி அந்த மனுஷ பிறப்பெடுத்து நல்ல காரியங்களை செய்ய வேண்டாமா? பிறருக்கு பால், தண்ணீர், கொடை அப்படி இதெல்லாம் தானம் செய்ய வேண்டாமா? காவேரிக்கு போய் புனித நீர்ல ஸ்நானம் செய்து புண்ணியத்தை சம்பாதிச்சுக்க வேண்டாமா? சால கிராமத்துக்கு ஒரு ஸ்நானம் செஞ்சு எம்பெருமான பிரார்த்தனை பண்ணி அந்த காவேரி தீர்த்தத்துல ஒரு நாளாவது அபிஷேகம் செஞ்சு துளசி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ண வேண்டாமா? நீங்கெல்லாம் பிராமணர்களுக்கு அன்னமே கொடுக்கலையா? கஷ்டப்படுறவர்களுக்கு உபகாரமே செய்யலையா? இப்படி கொஞ்சமான நல்லது செஞ்சிருந்தா இந்த மாதிரி துன்பத்துக்கு ஆளாகாம இருக்கலாமே அப்படின்னு வேதராசி சொல்றா. தர்மாத்மாவான வேதராசியோட அந்த உடம்புல உள்ள காத்து பட்டோனே, அவருடைய இந்த சத் வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை கேட்டோனே அமிர்த சாகரத்துல முழுகினவர்கள் போல அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அந்த நரகவாசிகளுக்கெல்லாம், உயர்ந்த பிராமணரே, நாங்க இதுவரைக்கும் செஞ்ச பாவத்துக்கு எல்லையே இல்லை, எல்லா பாபங்களும் எங்களுக்கு நினைவுக்கு வருது. அதுல கொஞ்சோண்டு சொல்றோம் கேட்டுக்கோங்க. ராத்திரி முழுசா தூங்கினாலும் காலம்புற வேளையில சுகமா தூங்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை உண்டு தானே. அருணோதயமாகியும் ஸ்நானம் ஜபம் இதெல்லாம் விட்டுட்டு தூங்குறது மிக பெரும் குற்றம் அப்பா. அந்த தப்பை நாங்க செஞ்சோம். ஹோமம் நற்காரியங்கள்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் கூட நாங்க அதிதிகளை விருந்தாளிகளை கொண்டாடினதே இல்ல. அவர்களுக்கு ஒரு வாய் அன்னமிட்டதில்லை. அதானும் பகல்லையும் சரி ராவேளையிலையும் சரி பிக்ஷன் கேட்டுன்னு வருவா இல்லையா, அவளுக்கு ஒரு வாய் அன்னமிட்டதில்ல. அன்னம், நெய், எண்ணெய், தயிர், எள், வஸ்திரம் இதெல்லாம் விற்க கூடாதுன்னு தெரிஞ்சும் அதெல்லாம் நாங்க விலைக்கு விட்டுறோம். பிராமணர்களுடைய பொருள் எல்லாம் அபகரித்தோம். சேரக்கூடாத நாட்கள்ல பெண்களோடைய சேர்ந்தோம். தாய், தந்தை, ஆச்சாரியன், தேவதைகள், பிராமணர்கள் இவர்கள்லாம் உபச்சாரம் பண்ணாம எவ்வளவு தூஷிக்க முடியுமோ அவ்வளவு தூஷித்தோம், அவமதித்தோம். ஒரு தீர்த்த யாத்திரைக்கோ இல்ல ஒரு கோவிலுக்கோ ஒரு உற்சவத்துக்கோ எதுக்குமே போனது கிடையாது. முடிஞ்ச கைங்கரியமும் செஞ்சது கிடையாது. யாகம் செய்யக்கூடிய இடத்த நாங்க மனசால கூட நினைச்சதில்ல. வீண் பொழுது அப்படின்னு நினைச்சிட்டு சத் விஷயங்களை சொல்லக்கூடிய மகான்களை நாங்க ஏறு எடுத்தும் பார்த்ததில்ல. விடிய காலம்புற ஆறு நாழிகைக்கு முன்பே நாங்க எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் செய்தோம். அப்படி செய்யக்கூடாது. பகல்ல பாலையும் ராத்திரியில தயிரையும் பருகினோம். கடவுளுக்கு எதையுமே நிவேதனம் செய்யாம நாங்க சாப்பிட்டோம்.
பசின்னு வந்த குழந்தைகள்லாம் விரட்டி அனுப்பினோம். ஸ்நானம் செய்யாமையே பெண்கள் சமைச்சதெல்லாம் நாங்க உண்டோம். இதுல இருந்து என்ன தெரியுது? ஸ்நானம் செய்யாம சமைக்க கூடாது அப்படின்றத பலர் இன்று அப்படி செய்கின்றனர், அப்படி செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். நாங்களும் ஸ்நானம் செய்யாமையே சாப்பிட்டோம், பகல்ல தூங்கினோம், எப்பவும் சூதாட்டம், மனைவியோட ஒரே பாத்திரத்துல ஆகாராதிகள்லாம் எடுத்துக்கொண்டோம், வேதங்கள்லாம் நன்னா கற்றுக்கொண்டிருந்தாலும் அது சொன்னபடி தர்மங்களை செய்யாம இருந்துட்டோம். பணம் வாங்கிட்டு நாங்க வேதம் முதலான கலைகள்லாம் சொல்லி கொடுத்தோம். இப்படிப்பட்ட பல அக்கிரமங்கள்லாம் செய்ததுனால பலவித நரகங்களுக்கு நாங்க ஆளானோம். நாங்க அடையும் யாதனைகளுக்கு கணக்கிட்டு சொல்லவே முடியாது. கும்பி பாகத்துல தள்ளுறா, நல்லா காஞ்ச வெந்நீர் ஜலத்துல குடிக்க செய்யறா, எரியக்கூடிய நெருப்புல தள்ளுறா, கொதிக்கிற ஆத்து மணல்ல போட்டு புரட்டுறா, கொதிக்கக்கூடிய எண்ணெயில போட்டு அமு அமுத்துறா, நெருப்பு இரும்பு குண்டை வச்சு வாயில அடைக்கிறா, பாம்பு தேளு முதலான துஷ்ட ஜந்துக்கள்லாம் இருக்கு இல்லையா பள்ளத்துல, அந்த பள்ளத்துல எங்களை தள்ளுறா, அசுத்தமான வஸ்துக்கள் மலஜலம் அதெல்லாம் எங்களை உண்ண செய்கிறார்கள். பாவம் பாவம், இந்த கஷ்டங்களை வாயினால சொல்லவே முடியாது. இன்னும் எவ்வளவு கோரமான துன்பங்களுக்கு நாங்க ஆளாக போறோமோ. ஏழு மன்வந்திரம் எங்கள்ல சில பேர் நரகத்துல இருக்கா, சில பேர் பதினான்கு மன்வந்திரம் நரகத்துல இருக்கா. எங்களுக்கு இங்கேருந்து எப்பதான் விமோச்சனம் ஏற்படுமோ. அதோ ஒரு பெண் தலைகீழா மர மரத்துல கட்டப்பட்டு தொங்குகிறா பாருங்கோ, அவ உடம்பெல்லாம் தேளால கொட்டப்பட்டவை, கோரமான சர்ப்பங்கள்னால பாம்புனால கடிக்கப்பட்டவை, அத கத்தினால யமபட்டர்கள்லாம் வெட்டுறா பாருங்கோ. இதற்கு முன்பு அவள் ஒரு பிராமணியாக இருந்தவள். உஜ்ஜயினின்ற நகரத்துல ஒரு நல்ல கணவனுக்கு வாழ்க்கைப்பட்டவள். ஆச்சாரம்னா என்னன்னு சொல்லி கேப்பா. தான் வயிறு ரொம்பினா போறோம் தன் அப்படின்னு நினைச்சு தன்னுடைய கணவனுக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டா. பல குழந்தைகளை கொன்று அவர்கள்லாம் போட்டு இருந்தாலே அந்த ஆபரணங்கள்லாம் திருடி கொண்டவள். தன்னுடைய கணவனையே விரட்டி விட்டவள். கணவன் சில சமயம் இவளை மிரட்டினா நான் கிணத்துல விழுந்துருவேன், விஷத்தை சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பயத்தை உண்டு பண்ணினவள் அவள். தன்னுடைய இல்லத்துக்கு வரக்கூடிய யாச்சகம் கண்ணின் வருவாளே அவள்லாம் தடியில அடிச்சு விரட்டினாளாமா. கணவனுக்கு தெரியாம பல அக்கிரமங்களை செஞ்சாலாம், பலவிதமா செலவு பண்ணாலாமா, செலவாளியாம இருந்தாளாம். இப்படி பக்கத்துல அதோ இன்னொன்னு ரெண்டு புருஷர்கள் இருக்கா இல்லையா, அவர்கள்ல ஒருத்தன் அரசன், மகா பாபம் செய்தவன், பிராமணர்களை காரணமே இல்லாம துன்பப்படுத்தியவன், அக்கிரமமாக அரசை ஆண்டவன், நியாயமே இல்லாம வரி விதிச்சு பணத்தை வசூலித்தவன், வேத அத்தியனம் செய்தவர்களாம் தண்டித்தவன். இப்படி பல அக்கிரமங்களை செய்ததுனால இங்க பல விதமான நரக யாதனைகளை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கான். மற்றொருவன் இருக்கான் இல்லையா, அவன் பிரம்மச்சாரியா இருந்து ஆச்சாரியா துரோகம் செய்தவன், தாம்பூலத்தை சாப்பிட்டவன், இவன் போகாத அன்னசாலை இல்லை, தாசிகளுடன் இருந்து பொழுத போக்கினா, பாபத்துக்கே அஞ்சாதவன். எத்தனையோ காலமாக இந்த ரெண்டு பேரும் இங்க நரகத்துல யாதனையை அனுபவிச்சுட்டு இருக்கா. உயர்ந்த அந்தணரே, உன்னை பார்த்து உங்களுடைய வார்த்தையை கேட்டும் இந்த நரக யாதனையிலிருந்து விடுபட்டு சுகத்தை அடைகிறோம். நீ சாக்ஷாத் ஹரியே நாராயணனேன்னு சொன்னா இல்லையா, இப்படி ஹரின்ற அந்த ரெண்டு எழுத்து சொன்ன உடனே அவர்கள்லாம் அந்த கர்ம வினைகள்ல இருந்து பாபங்கள்ல இருந்து எல்லாத்தையும் விடுபட்டு அங்க தெய்வ விமானம் வந்து அந்த விமானம் ஏறி மேலுலகம் சென்றார்களாம். அதை பார்த்தோன்னே வேதராசிக்கு காவேரி ஸ்நானத்தோட மகிமையும் இந்த ஹரின்ற அந்த ரெண்டு அக்ஷரம் அந்த ரெண்டு எழுத்து பிரபாவத்தையும் நினைச்சு ஆனந்த சாகரத்துல மூழ்கினாராம். அவரவர் தன்னுடைய தாம் செய்த பாபங்களை அனுபவித்தே தீர்க்க வேண்டும். பிராயச்சித்தம் செய்து போக்கடிக்கிறதுன்றது எளிதானதில்ல. மேலும் மேலும் பாபங்கள் சேர்ந்தா அனுபவிக்கிறதுக்கு அவகாசமே போராது. அப்படி இருந்தும் ஹரின்ற அந்த ரெண்டு எழுத்தோடைய மகிமை எப்படிப்பட்டது, அதை கண்கூடாக பார்த்தோமே. அதை வாயினால சொன்ன மாத்திரத்திலேயே எல்லா பாபங்கள்ல இருந்து விடுபட்டு, எவ்வளோ பாபங்கள் சொன்னார்கள் வாயினால, எல்லா பாபங்கள் சகல பாபங்கள்ல இருந்து விடுபட்டு தெய்வீக விமானத்துல ஏறி மேலுலகத்துக்கு சென்றார்களேன்னு சொல்லி அவ அந்த பிராமண எம்பெருமான துதித்தார். ஹரிச்சந்திரனே, இந்த வேதராசின்ற இந்த பிராமணனை கண்ணால பார்த்தா, அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு அந்த எம்பெருமானுடைய திருநாமத்தை சொன்ன மாத்திரத்துல அவர்கள் இந்த நரகத்திலேருந்து விடுபட்டு புண்ணியலோகத்தையே அடைந்தார்களே அப்படின்னா அந்த அந்தணனுடைய மகிமை எப்பேற்பட்டது, அளவிட முடியாதது இல்லையா? அவன் துலா மாசத்துல நியமத்தோட காவேரியில ஸ்நானம் செய்ததுனால எவ்வளவு மகிமையை பெற்றான். காவேரியோட மகிமைய ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனாலையும் சொல்ல முடியாது. காவேரி துலா மாசத்துல ஸ்நானம் செய்தவன் தான் புனிதனாவதுடன் பிறரையும் புனிதராக்குகிறான். நரகத்துல யாதனையை அனுபவிக்கிறவர்களும் இவனுடைய வார்த்தையினால பாவங்களிலிருந்து விடுபட்டு உயர்ந்த லோகத்தையும் அடைகின்றனர். அவ்வளவு உயர்ந்தது துலா காவேரி ஸ்நானம் அப்படின்னு அகஸ்தியர் சொன்னார். துலா காவேரி ஸ்நானம், துலா காவேரி புராணம் பல ஜென்ம பாபத்தை போக்கும் என்பதை நாம் இதிலிருந்து அறிய முடிகிறது. அடுத்த பதிவில் யமபட்டர்களே நெருங்க அஞ்சினார்களாம் அந்த விஷ்ணு கவச்சம் பார்த்து, யமனும் மகிழ்ந்தானாம் அந்த விஷ்ணு கவச்சத்தை பார்த்து. இப்படி விஷ்ணு கவச்சத்துடைய மகிமை விசேஷமா சொல்லப்படுறது. ஏகாதசியில் சொல்வது கேட்பது அளவில்லாத விசேஷ பலனை தரும். அதை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இதனால் பயனடைந்தவர்கள் இந்த பதிவை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.